அந்த கிராமத்தில் ஒரு ஏழை விவசாயி இருந்தான். அவனுக்கு பக்கத்து வீட்டில் ஒரு வேட்டைக்காரனும் இருந்தான். வேட்டைக்காரனிடம் அவன் வேட்டைக்கு பயன்படுத்தும் வேட்டை நாய்கள் சில இருந்தன. வேட்டைக்காரனின் நாய்கள் அடிக்கடி வேலி ஆட்டுக்குட்டிகளை துரத்துவதும் கடித்து குதறுவதுமாய் இருந்தது. இதனால் கலக்கமுற்ற விவசாயி தன் அண்டை வீட்டுக்காரனான வேட்டைக்காரனை சந்தித்து, அப்பா, உன் நாய்களை கொஞ்சம் பார்த்துக்கொள். அவை அடிக்கடி என் பகுதிக்கு வந்து ஆடுகளை தாக்குகின்றன, காயப்படுத்துகின்றன என்று சொன்னான். வேட்டைக்காரன் அதை சட்டை செய்யவே இல்லை. செவிடங்காதில் சங்கு ஊதியது போல அவை எந்த பயனும் இன்றி போனது. ஒருமுறை நாய்கள் இதே போல வேலி தாண்டி வந்து பட்டிக்குள் புகுந்து பல ஆட்டுக்குட்டிகளை கடித்து குதறின. இந்த முறை இரண்டில் ஒன்று பார்த்துவிட்டது என்று மீண்டும் வேட்டைக்காரனிடம் புகார் செய்ய சென்றான் விவசாயி. வேட்டைக்காரன் இந்த முறை சற்று கோபத்துடன், இதோ பார், ஆட்டை துரத்துறது கடிக்கிறது இதெல்லாம் நாயோட சுபாவம், அதுக்கெல்லாம் நான் ஒன்றும் செய்ய முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ என்றான். இதைத் தொடர்ந்து ஊர் பஞ்சாயத்து தலைவரை சென்று சந்தித்த விவசாயி வேட்டைக்காரனின் நாய்களால் தான் படும் துன்பத்தை எடுத்து கூறி அவன் மீது ஏதேனும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். முன்பொரு முறை பஞ்சாயத்து தலைவரின் மகளை ஒரு சிறிய விபத்திலிருந்து விவசாயி காப்பாற்றி இருப்பதால் பஞ்சாயத்து தலைவருக்கு விவசாயி மீது பெரும் மதிப்பு உண்டு. விவசாயிக்கும் வேட்டைக்காரனுக்கும் இடையே உள்ள பிணைக்கை பற்றி விசாரித்து தெரிந்து கொண்ட பஞ்சாயத்து தலைவர், என்னால் பஞ்சாயத்தை கூட்டச் செய்து அந்த வேட்டைக்காரனை தண்டித்து அபராதம் விதித்து நான் நாய்களை கட்டி போடச் செய்ய முடியும். ஆனால் நீ தேவையின்றி இதனால் ஒரு எதிரியை சம்பாதிக்க நேரிடும். உனக்கு அது சொந்த வீடு, அவனுக்கும் அது சொந்த வீடு. இருவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் தினசரி பார்க்க வேண்டும். அப்படி இருக்கையில் பக்கத்து வீட்டுக்காரன் நண்பனாக இருப்பதில் உனக்கு விருப்பமா அல்லது எதிரியாக இருப்பதில் உனக்கு விருப்பமா? பஞ்சாயத்து தலைவர் சொல்வதில் உள்ள யதார்த்தத்தை புரிந்து கொண்ட விவசாயி அண்டை வீட்டுக்காரனை ஒரு நண்பனாக பார்ப்பதில் தான் தனக்கு விருப்பம் என்று சொன்னான். சரி, உன் ஆட்டுக்குட்டிகளும் பத்திரமாக இருப்பது போலவும் அவனும் உன் நண்பனாக இருப்பது மாதிரியும் நான் ஒரு தீர்ப்பை சொல்கிறேன், கேட்பாயா? நீங்கள் எதை சொன்னாலும் நான் கேட்கிறேன் என்று சொன்னான். அடுத்து பஞ்சாயத்து தலைவர் சில விஷயங்களை அவரிடம் சொன்னார். வீட்டுக்கு வந்த விவசாயி பஞ்சாயத்து தலைவர் தன்னிடம் சொன்ன விஷயங்களை பரிசித்து பார்க்க முற்பட்டான். தனது பட்டியில் இருக்கும் ஆட்டுக்குட்டிகளிலேயே மிகவும் அழகான 2 குட்டிகளை எடுத்துச் சென்று வேட்டைக்காரனின் 2 மகன்களுக்கும் தலா ஒரு குட்டி விளையாட பரிசளித்தான். குழந்தைகளுக்கு தாங்கள் விளையாட புதிய தோழர்கள் கிடைத்ததில் ஒரே குஷி. இருவரும் அந்த குட்டிகளுடன் விளையாடி மகிழ்ந்தார்கள். தன் குழந்தைகளின் புதிய தோழர்களை பாதுகாக்க தற்போது வேட்டைக்காரன் நாய்களை சங்கிலியால் கட்டி போட வேண்டியிருந்தது. யாரும் சொல்லாமலேயே அவன் நாய்களை சங்கிலியால் பிணைத்தான். தனது மகன்களுக்கு விவசாயி ஆட்டுக்குட்டிகள் பரிசளித்ததை தொடர்ந்து பதிலுக்கு அவனுக்கு ஏதேனும் பரிசளிக்க விரும்பி தான் காட்டிலிருந்து கொண்டு வந்த சில அரிய பொருட்களை பரிசளித்தான் வேட்டைக்காரன். ஆக இருவருக்குள்ளும் நல்லுறவு வளர்ந்து நாளடைவில் நல்ல நண்பர்களாகிவிட்டனர். மேற்கூறிய கதை அன்றாடம் பலருக்கு நடப்பதுதான். பிரச்சனைதான் வேறு வேறு. நம்மிடம் நியாயம் இருக்கிறது என்பதற்காகவோ நம்மிடம் வலிமை இருக்குது என்பதற்காகவோ வீணாக எதிரிகளை சம்பாதித்து விடக்கூடாது.
ஏனென்றால் பக்கத்து வீட்டுக்காரர்களும் நம் சொந்தக்காரர்கள் மாதிரியே தான். சொந்தம் இல்லை என்றாலும் அவர்கள் நம் சொந்தக்காரர்கள் மாதிரி தான். ஒருவர் முகத்தை ஒருவர் தினமும் பார்த்தாக வேண்டும். அப்படி இருக்கையில் அவரிடம் எதிரியாவதை விட நண்பனாவது எவ்வளவோ மேல். அதற்காகத்தான் இந்த பதிவு. இந்த பதிவை கேட்கும்போது நமக்கே வந்து இதுக்கப்புறம் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட சண்டை வந்து போடக்கூடாது அப்படின்றது தான் வந்து நமக்கு தோணுது. ஆடு முக்கியம்தான், ஆனால் அதை விட வந்து மன அமைதி முக்கியம் இல்லவா? அதனால தான் இந்த பதிவை நான் சொல்கிறேன் எல்லாருக்கும். சரி, பக்கத்தில் உள்ளவங்கள்ட்டையோ இல்லை யார்கிட்டயா இருந்தாலும் சரி, கோபம் அப்படின்றத ஒன்றை விட்டுட்டு அந்த பிரச்சனையை வந்து எப்படி தீர்ப்பு அன்பால் சரி பண்ணுறது அப்படின்றது தான் வந்து இந்த பதிவு மூலமாக நான் தெரிவிக்க விரும்புகிறது. அதனால் எதிரியை சம்பாதிக்காதீங்க, நல்லவங்க நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து சம்பாதிக்கிறதுக்காக தான் இந்த பதிவை சொன்னது. சரி, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க, அப்படியே லைக் பண்ணி விட்டுருங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.